Sreemivaa aanmeegam info tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோங்க. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச சிறப்பும் அதன் பலன்கள் பற்றியும் பார்க்க போகிறோங்க. தைப்பூசம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வரும் நாள் தாங்க தைப்பூசம். இந்நாள் முழுக்க பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் சக்தி நிறைந்ததாக காணப்படுவாருங்க. இந்நாளில் முருகனே நேரில் வந்து அருள் பொழியும் அற்புதமான நாள் தாங்க தைப்பூசம். மேலும் பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா முனிவர்கள் கூட இந்த நாளில் தவம் இருந்து முருகனை வழிபட்டிருக்காங்கன்னா எவ்வளவு சிறப்பு மிக்கதுன்னு பாருங்களேன் இந்த தைப்பூசம். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாளில் வந்து முருகனை நம்ம கண்டிப்பாக வழிபடணுங்க. அப்படி வழிபடுறப்ப என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் அகலுங்க, கடன் பிரச்சனைகள் குறையும், உடல் மனநோய் தீருங்க, திருமணம், வேலை, பணவரவு இதெல்லாம் நல்லபடி நம்மளை வந்து சேருங்க, நம்மளுடைய பாவங்கள் தீருங்க. முருகனின் நேரடி அருள் கிடைக்கும் நன்னாள் தாங்க இந்நாள். முடிந்தால் இந்நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு பாருங்களே, உங்களுக்கு நல்ல சிறப்பு மிக்கதாக நாளாக அமையுங்க. இப்போ சாமி பார்க்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய், பழம், பூ இதெல்லாம் வச்சுட்டுங்க தீபம் ஏற்றி முருகனை மனமாற வழிபடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்குங்க. இந்நாளில் அபிஷேகம், ஆராதனை கண்டிப்பாக பார்க்க தவற விட்டுறாதீங்க. அவை நடைபெறும் பொழுது மனமாற உங்கள் குறைகளை முருகனிடம் மனமுருகி முறையிடுங்க. தைப்பூச நாளில் காவடி எடுப்பது, பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் செய்வது இவையெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரண பூஜை இல்லைங்க. ஒவ்வொரு அபிஷேகமும் உங்கள் வாழ்க்கையோட சுமைகளை குறைக்குங்க. ஒவ்வொரு வழிபாடும் புதிய நல்ல தொடக்கத்தை தருங்க. இவற்றை நேரில் பார்த்தாவே கண்டிப்பாக கோடி புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்புமிக்க இந்நாளை தவிர்த்து விடாமல் உங்கள் குடும்பத்தோடு போயிங்க. இந்த குமரன் அருள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிச்சயம் நிகழட்டுங்க. முருகன் பக்தர்கள் அனைவரும் பயன்பெற்று இந்த வீடியோவை உங்கள் சுற்றத்தாருக்கும் ஷேர் செய்து பயன்பெற செய்யுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்ஸ் மறக்காமல் செய்யுங்க.